ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெர்ஃபெக்டான குச்சி ஐஸ் வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்தால் கூட இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை கிலோ பன்னீர் கிரேப்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2-3 வாட்டி அலம்பி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் பாக்டீரியாஸ் பூச்சியெல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் உப்பு போட்டு நல்லா கழுகிருங்க. ஸோ இந்த வேஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். அரை கிலோ பன்னீர் கிரேப்ஸுக்கு 3/4 லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் அடிக்கிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணி நல்லா ஸ்மாஷர் யூஸ் பண்ணி ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். மத்து இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அதோட ஃப்ளெஷெல்லாம் வெளியில் வர மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும். இப்போ ஃபில்ட்ரு பண்ணிடுவோம். நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி அதோட மேக்ஸிமம் ஸ்க்யூஸ் பண்ணி எடுத்துருங்க. சூடாறுனதும் சூடோட கூட போட்டுக்கலாம், சூடாறணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 100 கிராம் சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட 1 லிட்டருக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஏன்னா 3/4 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோம், அரை கிலோ கிரேப்ஸ் போட்டிருக்கோம். அதனால் எல்லாம் சேர்ந்து 1 லிட்டருக்கு மேலேயே இந்த ஜூஸ் இருக்கும். இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். கரெக்டான சர்க்கரை கரெக்டாக இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா சுகர் சேர்த்துக்கலாம். இல்லை கம்மியாக வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆனால் நார்மலாக வந்து 1 லிட்டருக்கு 100 கிராம்ஸ் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா ப்ரெஸ் பண்ணணும். இது ஒரு மோல்டு, டிஃப்ரெண்ட் மோல்டு நமக்கு வந்து வாங்க கிடைக்கும். இதே மாதிரி மோல்டு நம்ம வைக்கும்போது அதோட கேப்பு நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. இல்லைன்னா அந்த கேப்பு விழுந்துடும்.
ஸோ இது இப்போது மீதி இருக்கிறத ஒரு பாத்திரத்தில் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதை காலியாக காலியாக நீங்கள் திருப்பி ஃபில் பண்ணி குச்சி ஐஸ் ரெடி பண்ண வேண்டியதான். ஒரு 6 to 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்த்தா பெர்ஃபெக்டான குச்சி ஐஸ் கிடச்சிரும் நம்மளுக்கு. பார்க்கலாம். இதேமாரி உடனே சட்டுன்னு வராது. நம்ம லைட்டாக தண்ணி இதில் டேப்பில் காமிச்சு கொஞ்சம் தண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டுனா இது மாதிரி சீக்கிரம் வந்துடும். பாருங்கள், எவ்வளோ ஸ்வீட்டான டேஸ்டியான அழகான stick ice கிடச்சிருச்சு. நம்ம வீட்டில் பார்ட்டி, குழந்தைங்களுக்கு வந்து பர்த்டேனா கூட இதே மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் வேக வச்சே பண்ணுங்கள். வெறுமனே நம்ம மிக்சியில் அடிச்சிட்டோன்னா அது வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Keep on வாட்சிங் my channel. நம்ம ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்குது. பர்ஃபெக்டான குச்சி ஐஸ். Thank you for வாட்சிங்.